Hello guys, welcome to Aimu's Kitchen. இன்றைக்கி நம்ம இந்த வெண்டைக்காய் வச்சுட்டு வெண்டைக்காய் புளிக்குழம்பு தான் செய்ய போகிறோம். வெண்டைக்காய் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிட்டு காய வச்சிடணும். ஏன்னா கொஞ்சம் ஈரப்பதம் இருந்தால் கூட அந்த வெண்டைக்காயில் இருக்க கொலகொலப்பு தன்மை அதிகமாக தெரியும். வெண்டைக்காவை வெண்டைக்காய் புளிக்குழம்பு செய்ய போகிறோம். அதனால் வெண்டைக்காவை நல்லா உள்ளே புழு இருக்கா இது வண்டு இருக்கான்னு பார்த்து செக் பண்ணி இது பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி கட் பண்ணி அதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ இதை லைட்டாக நல்லெண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணிக்க போகிறேன். அப்போ தான் நம்மளுக்கு அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்காது குழம்புல. ஆயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். சும்மா ஒரு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு அதில் நம்ம நறுக்கி வச்சுருக்கேன் வெண்டைக்காவை போட்டுருவேன். நான் வந்து கா அரை கிலோ வெண்டைக்காய் போட்டிருக்கேன். எங்கள் வீட்டில் வெண்டைக்காய் குழம்பு எல்லாருக்குமே பிடிக்கும். அதனால் நான் ஒரு ஆஃப் கேஜி வெண்டைக்காய் போட்டிருக்கேன். சரிங்களா? இது நல்லா வதங்கி வரட்டும். இதை வதங்கிறதுக்கு லைட்டாக நான் வந்து என்ன பண்ணுறேன்னா கொஞ்சமாக சால்ட் அது மேலே போட்டுக்கிறேன் நான். ஏன்னா வெண்டைக்காய் தனியாக சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து அந்த உப்பு உரப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் தெரியும். அதனால் நான் வந்து வதக்கும் போதே நான் வந்து லைட்டாக உப்பு போட்டு தான் வதக்குவேன். யாரெல்லாம் வெண்டைக்காய் வதங்கும் போது உப்பு போட்டு வதக்குறீங்கன்றது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு தேவையான மசாலாவை மிக்சியில் என்னென்ன போட்டு அரைக்கிறத காட்டுறேன் வாங்க. இப்போ இது வதக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு இருக்கும். அதை டிச ஒன்று ரெண்டுமா நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி, பூண்டு பல் ஒரு பத்து பூண்டு பல் எடுத்திருக்கேன். இப்போது மிக்சியில் போடுறதுக்கு பெரிய வெங்காயம் ரெண்டு, ஒன்றரை தக்காளி. இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவேன். இது வந்து நல்லா கொரகொரப்பாக தான் அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. மண் சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போது ஆயில் நல்லா வெடிச்சு இப்போது நம்ம கடுகு போட்டிருக்கோம். இது வந்து அரிசி, வெந்தயம், சீரகம் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டுடலாம். இந்த பக்கம் வெண்டைக்காய் வதங்கிட்டு இருக்கு. கலர் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. இந்த மாதிரி வதக்கிறதெல்லாம் வந்து நான் இரும்பு சட்டியில் தான் வதக்குவேன். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த இரும்போட அயன் சத்து வந்து நமக்கு கிடைக்கும். அந்த டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, இரும்பு சட்டியை எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. நான் அது ஒரு நாள் உங்களுக்கு போஸ்ட் போடுறேன். இப்போ பாருங்கள், நல்ல நல்லா நல்லா பொரிஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு பூண்டு போட்டுக்கோங்க. பூண்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்ட அப்புறமா தான் நம்ம வந்து வெங்காயம் போடணும். சரிங்களா? பூண்டு பாருங்கள், இந்த கலர் சேஞ்ச் இந்த கலர் வரணும். அந்த அவுட்டர் இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி ரெட்டிஷாக வந்துச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம நறுக்கி வச்சுருக்கேன் சின்ன வெங்காயத்தை போட்டுடலாம்.
இதுவும் நல்லா வதங்கி வரட்டும். இதோட கலரும் சேஞ்ச் ஆகும். வெண்டைக்காய் ஒன்றும் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வெந்துருச்சு, வதங்கிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும். இந்த பக்கம் சாப்பாடு வெந்துட்டுருக்கு. நான் வந்து புழுங்கல் அரிசி தாங்க செய்கிறது. நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டீங்க என்ன அரிசி யூஸ் பண்ணுறீங்கன்ட்டு. நான் புழுங்கல் அரிசி தான் யூஸ் பண்ணுறேன். தண்ணி இப்போது கம்மியாயிடுச்சு இல்லையா? இப்போ நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி வச்சுருந்தேன், சுடு தண்ணி எடுத்து வச்சு பண்ணிட்டு அந்த சுடு தண்ணி இதில் ஊற்றிக்கிறேன். இப்போது வெந்து வரத்துக்கு அதுக்கு நல்ல டைம் நல்ல இடமும் கிடைக்கும். இந்த மண்பானை வந்து நான் வந்து ரெட் ஹில்ஸ் மார்க்கெட்டில் தான் வாங்கினேன். பெரிய பால் இந்த சட்டியை வந்து நான் பெரிய பாளையத்தில் வாங்கினேன். நல்லாயிருக்கும். பெரிய பாளையத்தில் வாங்குறது வந்து நம்மளுக்கு லைஃப் இருக்குங்க, நல்லா யூஸ் ஆகும், வெடிப்பு வராது. இந்த திருவிழாலெல்லாம் வாங்குகிற இது மண் சட்டியெல்லாம் வந்து சீக்கிரமாக வெடிப்பு வந்துடுது. இந்த ஸ்டே இந்த ஸ்டேஜ் வரணும். வெங்காயம் கலர் இந்த மாதிரி சேஞ்ச் ஆனவுடனே நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளியை போட்டுருவோம். தக்காளியை ரொம்ப கிண்டாதீங்க, அதுவே வெந்து வரும். மூடியெல்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம உப்பு போட்டுட்டோம். இப்போ வந்து தக்காளி நல்லா வெந்து வரத்துக்கு கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் கொஞ்சம் ரெட் சில்லி பவுடரும் போட்டுடலாம். இதில் மஞ்சள் பொடியும் கொஞ்சமாக காஞ்ச மிளகா பொடியும் போட்டிருக்கேன். வெறும் மிளகா பொடி தான் போட்டிருக்கேன். போட்டுட்டு நம்ம இதை லைட்டாக கிளறி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருவோம். விட்டுறோன்னா இந்த தக்காளியோட இதெல்லாம் நல்லா வதங்கி தொக்கு பதத்துக்கு வந்துடும். நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்மளுடைய வெண்டைக்காய் செம்ம கலருங்க. ஒரு புயல் நம்மளை எப் நம்மளை தாண்டி போயிடுச்சு, இன்னொரு புயல் ஒன்று உருவாகி இருக்குது அப்படின்றாங்க. எல்லாம் புயலுக்கு கொஞ்சம் சேஃபாக இருந்துக்குங்க. மழை காலத்தில் கொஞ்சம் மழை காலத்தில் சுக்கு மல்லி காஃபி, சுக்கு க பால், இந்த மாதிரி கொஞ்சம் மெலிஜி ஐட்டம்லாம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, சரிங்களா? கோல்டு ரொம்ப சீக்கிரமாக அஃபெக்ட் ஆகும். இப்போ வர மழையெல்லாம் வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்குது. இது நல்லா வந்து வரட்டும் இன்னும் கொஞ்சம். இதுவும் தொக்கு பதத்துக்கு வரட்டும். நல்லா தொக்கு பதத்துக்கு வந்துச்சு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம குழம்பு தேவையான குழம்பு பொடியெல்லாம் போட்டுக்கலாம். தனியா பொடி ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். தனியா பொடி வந்து நம்மளுக்கு ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. நீங்கள் என்ன தான் குழம்பு பொடி குழம்பு மிளகா பொடியில் போட்டிருந்தாலும் தனியாக ஒரு குழம்பு தனியா பொடியும் போட்டுக்கோங்க. இது வந்து குழம்பு மிளகா பொடி. இந்த டேபிள் ஸ்பூனில் ரெண்டு போடுறேன் நான்.
போட்டுட்டு நல்லா எண்ணெயிலே அந்த பொடியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். ரொம்ப தீய தீஞ்சிடக்கூடாதுங்க. பொடியெல்லாம் பச்சை வாசனை போகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், நம்ம போட்ட ம பொடியெல்லாம் வந்து நல்லா வெந்து அதோட பச்சை வாசனை போய் போகும்போது நம்ம என்ன பண்ணணும்னா, புளி வந்து நான் வந்து கோலி சைஸ், அதான் நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் போட்டுடலாம். இதில் கீழே வந்து திப்பி ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு போடுங்க. போட்டுட்டு இதை நல்லா கொதித்து வரட்டும். நம்ம போட்டிருக்க புளி வந்து நல்லா கொதித்து வரணும். கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் நான் ஒரு சின்ன டிப்ஸ் ஒன்று சொல்ல போகிறேன். குழம்பு நம்ம மிளகா பொடி போட்டாச்சு, புளி போட்டாச்சு, நல்லா கொதிக்குது இல்லையா? இந்த ஸ்டேஜில் நல்லா கொதி வரும்போது பாருங்கள், தண்ணியாக இருக்குது நம்மளுக்கு குழம்பு, எதுவும் பயப்பட வேண்டாம். பிகினர்ஸ்க்கு சொல்லிகிட்ருக்கேன். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அந்த மிக்சியில் போட்டோம் இல்லையா, வெங்காயம் தக்காளி ஒன்று ரெண்டு மாதிரி இருக்கு மிக்ஸ் பண்ணிட்டு வர சொன்னோம் இல்லையா, மிக்சியில் போட்டு அதை போட்டுருவோம். இப்போ இந்த ஸ்டேஜில் தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்ற வேண்டாம். இதெல்லாம் நல்லா கொதித்து ஒன்று போல் வந்துடும். நல்லா கொதித்து ஒன்று போல் வரும்போது நான் நெக்ஸ்ட் என்ன பண்ணலான்னு சொல்கிறேன். இந்த இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பு வச்சு பாருங்கள். கொஞ்சமாக சாப்பிட்ற பசங்க கூட இன்னொரு வாட்டி கூட கேட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் அது வந்து நெக்ஸ்ட்டு நைட்டுக்கும் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வெண்டைக்காயெல்லாம் அந்த க புளிப்பெல்லாம் எடுத்துக்கிட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த புளிக்குழம்பு. நல்லா கொதிச்சுட்டு வரட்டும். தக தக தகன்னு மின்னுது பாருங்கள். நல்லா கொதித்து ஒன்று போல் வரட்டும். அது சாப்பாடு எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குன்ட்டு பொல பொலன்னு இருக்கு பாருங்கள். மண் சட்டியில் வடித்தாலே வாசனை தூக்கலாக இருக்கும் சாப்பாடுக்கு. இங்கே இந்த வெண்டைக்காய் வெண்டைக்காய் நல்லா வதங்கிட்ட அப்புறம் நான் ஒரு சின்ன சொன்னேன் இல்லையா, உங்களுக்கு என்ன ஒரு சின்ன டிப்ஸ் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த டிப்ஸ் இதுதான். இது என்னென்னா, நான் காலையில் வச்ச தேங்காய் சட்னி, அதாவது இட்லிக்கு வச்ச தேங்காய் சட்னி. இது வந்து நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இதில் போட்டுக்க போகிறேன். ரெண்டுங்கிறத பாருங்கள், இந்த சைஸ்க்கு இந்த தேங்காய் சட்னியை இதில் போட்டுக்கிறேன்.
ரெண்டு கரண்டி அளவுக்கு இந்த சைஸில் ரெண்டு கரண்டி வந்து அந்த தேங்காய் காலையில் வச்சு இட்லிக்கு வச்ச தேங்காய் சட்னி கொஞ்சமாக மிச்சமாயிடுச்சு. அதை இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்புல போடுறேன். இது வந்து எங்கள் மாமியார் சொல்லி கொடுத்த ஸ்டைல். எங்கள் மாமியார் சொல்லி கொடுக்கல, அவங்க செய்வாங்க இந்த மாதிரி. கார சட்னி இருந்தால் கூட இந்த காரக்குழம்புல போட்டுப்பாங்க. காரக்குழம்புங்க ஏதாவது காரக்குழம்புங்க வச்சாங்கன்னா அப்போது இந்த சட்னி ஏதாவது மிச்சமாயிடுச்சுன்னா எடுத்து இப்படி போட்டு செய்வாங்க. எங்கள் மா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு, நம்ப மாட்டீங்க நீங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் தேங்காவை அரைச்சி ஊற்றுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு வாட்டி என்றைக்காவது மிச்சமாக இருந்தால் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் வைக்கிற அந்த தேங்காய் அரைச்சி ஊற்றுற குழம்புக்கும் இந்த சட்னி போட்டு செய்கிற குழம்புக்கும் இருக்க டிஃப்ரென்ஸ் நீங்கள் எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? பயப்படாமல் செய்யுங்க. நாங்கள்லாம் செஞ்சுன்னு தானே இருக்கோம். இதை நான் சாப் நான் தட்டில் போட்டு சாப்பிட்றதும் உங்களுக்கு காட்டுறேன். இவ்வளோ குழம்பு வந்து நான் சும்மா செய்ய மாட்டேன் இல்லையா? என் பசங்க சாப்பிட்றாங்க, என் வீட்டுக்காரர் சாப்பிட்றாரு, நாங்கள் சாப்பிட்றோம். சரியா? கண்டிப்பாக செய்யுங்க. குழம்போட திக்னஸும் வந்துடும் நம்மளுக்கு. எதுவுமே நீங்கள் சட்னி ஊற்றின அந்த இதே இருக்காது, உங்களுக்கு கொண்டே தான் தெரியும் சட்னி போட்டிருக்கேன்ட்டு. பசங்களுக்கெல்லாம் அவ்வளோ பிடிக்கும் இந்த குழம்பு. பாருங்கள், நீங்கள் செஞ்சு பாருங்களேன். ஏன்னா அதுவும் நம்ம காசு கொடுத்து தானேங்க வாங்குகிறோம். இப்போ நீங்கள் இந்த தேங்காய் சட்னியை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் இது என்ன ஆகும்னா ஸ்மெல் வந்துடும். சரிங்களா? அதனால் இப்படி செய்யணும். இந்த மீதி சட்னியை நான் என்ன பண்ண போகிறேங்கிறத நான் அப்புறமா காட்டுறேன், அப்புறம் சொல்கிறேன். பாருங்க, வெண்டைக்காவா புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம், பச்சை கருவேப்பிலை. அப்புறம் பெருங்காயம். இறக்கிறதுக்கு முன்னாடி பெருங்காயம் போட்டுகிட்டே இருக்குங்க, நல்லா வாசனையாக இருக்கும். வாங்க, நம்மளுடைய வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல? வாங்க சாப்பிட்லாம். வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதே மெத்தடில் யாரெல்லாம் செய்கிறீங்களோ அவங்கெல்லாம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நாங்கள் இந்த மாதிரி செய்ய மாட்டோம்னா ஒரு வாட்டி எனக்காண்டி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வாங்க சாப்பிட்லாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இல்லைனாலும் நல்லா இல்லைன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் செஞ்ச மெத்தட் மாதிரியே ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.